அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் சில நாட்களில் 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த ஆண்டு பிறக்கும்போது ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் குறிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இவர்களுக்கு இந்த ஆண்டு சுபமான பலன்கள்லாம் நடக்கும், இவர்களுக்கு இந்த ஆண்டு வேலையில் நல்ல மாற்றம் வரும், இவர்கள் இந்த ஆண்டு லட்சாதிபதியாக இருப்பாங்க அப்படின்னுலாம் நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு கிரக மாற்றங்களால் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் குறிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியெல்லாம் ரொம்ப முக்கிய கிரக பயிற்சிகளாக நிகழப்போகுதுங்க. இதனால் இந்த வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி பலன்கள் அமையுது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை 3 முறை பதிவிட்டுருங்க. அதோடு குறிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜாதகத்தில் நிறைய பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அல்லது ஜோதிடத்தில் நிறைய குழப்பம் இருக்குது, சந்தேகம் இருக்குது, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும், என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு விஷயம் தடையாக இருக்குது, எந்த விஷயம் எதிர்மறையாக நடந்துட்டுருக்கு, நீங்கள் என்ன செஞ்சால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும், உங்களுக்கு திருமண வாழ்க்கை நீண்ட நாளாக கை கூடவே இல்லையா அல்லது குழந்தை பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள் வரும். நாம் இப்போ விருச்சிக ராசிக்கு இந்த வரக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்ட பலனை தரக்கூடியது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக நம்ம முன்பு பார்த்தது போல சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் ரொம்பவே முக்கிய கிரக பயிற்சிகளாக பார்க்க முடியுது. இந்த நாம் பார்க்கும்போது அவரவர் ஜாதகத்தில் கிரக நிலைகள் இருக்கும் இடங்களை பொறுத்து தான் முன்ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு.
அதாவது இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த பலன்களையும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக இந்த பதிவில் விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம், கல்வி, பட்ஜெட், காதல், திருமணம், குடும்பம், வண்டி வாகனம், பரிகாரங்கள் இவை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரருக்கு வரக்கூடிய ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதகமான பலனும் சாதகமற்ற பலனும் இதில் நடக்கலாம். அதாவது கலவையான பலன்கள் இருக்கலாம். அதாவது கலவையான பலன்களை மாறி மாறி அனுபவிக்கக்கூடிய நிலை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 25ஆம் ஆண்டு அமையுது. சனியினுடைய பார்வை பலனானது உங்களுடைய 6வது வீட்டின் மீது விழுவதால வேலையில சில அதிருப்தி உண்டாகலாம். இது மார்ச் மாதம் வரையிலும் இருக்கும். அதன் பிறகு சனியினுடைய பார்வை மாறுவதால வேலையில எந்த பிரச்சனையும் வராது. மேலும் வேலையில முன்னேற்றம் ஏற்படலாம். 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கம் முதல் மே மாதம் வரையில குரு விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டில் இருக்காரு. அதன் பிறகு 8வது வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவார். இந்த 7வது வீட்டு குரு பார்வை உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதன் பிறகு ராகு கேது பெயர்ச்சிகள் சாதகமற்ற இடங்களில் பெயர்ச்சி ஆவதால் தொழிலில் மந்த நிலை ஏற்படும். தொழில் சார்ந்து மற்றவர்களுடைய ஆலோசனைகளை எதிர்பார்க்க நேரிடலாம். அவர்களுடைய ஆலோசனைப்படி செயல்பாட்டில் நல்லதே நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் பலவீனமானவர்களே இருப்பாங்க. அதாவது படிப்பில் ஆர்வம் இல்லாத நிலை இப்போது இந்த ராசிக்காரருக்கு ஏற்படலாம். கவனம் அதிகமாக செலுத்த முடியாத நிலை இருக்கலாம். தொடர்ந்து கடினமான முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கவனம் செலுத்த முடியும், நல்ல பலனை பெற முடியும். அதே போல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரையில் பொருளாதாரத்தில் குருவினுடைய அருளால் மே மாதம் வரையில் நல்ல வருமானம் இருக்கும், சேமிப்பு உயரும். ஆனால் அதன் பிறகு வருமானத்தில் தொய்வு ஏற்படும். பட்ஜெட்டு அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே நல்லது. வருமானம் வரும்போது சேமித்து வைத்தா ஆண்டின் பிற்பகுதியில் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வரவில் சிக்கல் இருந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை பொறுத்தவரையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய அருளால் திருமணம் நடக்கும். அதுவும் மே மாதத்துக்குள்ளாக அதற்கு உரிய பேச்சுவார்த்தையில் இருந்தால் நடக்கும். அதன் பிறகு குரு சாதகமற்ற நிலைக்கு செல்வதால் சிக்கல் ஏற்படலாம். திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம். 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், ஜாலியாக அனுபவிக்கலாம். அதன் பிறகு அடிக்கடி கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சண்டைகள் வரலாம், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். திருமண வாழ்க்கைகள் சிறு சிறு சிக்கல்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகள் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
காதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசியினர் உண்மையாக ஒருவரை காதலித்தால் சனி பகவானே உங்களை சேர்த்து வைப்பார். இதுவே உங்களது காதல் மாறிக்கொண்டே இருந்தால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சனி, குரு, ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகளின் காரணமாக 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்க கலவையான பலன்களை பெறுவீங்க. முதல் பகுதி சிறப்பானதாக இருந்தாலும் வருடத்தினுடைய நடுப்பகுதியில் சில ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகலாம். இல்லற வாழ்க்கையில சிறப்பான பலன்களை பெற முடியும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் இருந்தால் அது முற்றிலும் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்துவிடும். ஆண்டினுடைய இறுதியில சாதகமான பலன்களை உங்களுக்கு தருவாங்க அப்படின்னே சொல்லலாம். நிலம், வீடு, வண்டி, வாகனம் இவையெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்கு நிலம், வீடு, வண்டி, வாகனம் இவையெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. அதே போல் வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு காலம் கிடைக்கும். இருந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு ராகுவினுடைய பெயர்ச்சி பலன் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படும். வண்டி வாங்கும்போது எந்த வாகனம் வாங்க போகிறோம் என்பதை தெளிவாக நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ஆண்டு வாகனம் வாங்க ஏற்ற வருடம் தான் அப்படின்னு சொல்லலாம். உங்களது விருப்பம் இந்த ஆண்டில் கண்டிப்பாக நிறைவேறும் என்றே சொல்லலாங்க. அடுத்ததாக முக்கியமான ஒன்று உடல் ஆரோக்கியம். இந்த ஆண்டு நமக்கு உடல் ஆரோக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசிகளை பொறுத்தவரையில் 2025ஆம் ஆண்டு ஓரளவு நல்ல பலன்கள் தான் கொடுக்கும். முதல் 3 மாதங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மார்பு தொடர்பான பிரச்சனை, இடுப்பு, மூளை, தலைவலி, முழங்கால் பிரச்சனை இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். ஒரு சில நோய் பிரச்சனைகள் சரியானாலும் புதிதாக உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும். அந்த ஆண்டில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான அக்கறை செலுத்துறது ரொம்ப நல்லது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசியினர் ஆஹா ஓஹோன்னு வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஓரளவுக்கு கலவையான பலன்களை எதிர்பார்க்க முடியும். கெடுபலன்களை தவிர்த்து முற்றிலும் நல்ல பலன்களை அனுபவிக்க இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்துக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது நல்ல பலனை கொடுக்கும். உடலில் வெள்ளி நகைகளை அணிந்து கொள்ள வேண்டியது நல்லது. எப்போது உங்களுடைய உடலில் வெள்ளி நகைகள் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதில் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதே போல் சனிக்கிழமை தோறும் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர நல்ல ஒரு பலனை அனுபவிக்க முடியும். திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் அதை பார்த்து செய்வது நல்லதுங்க.
வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழில்நுட்ப துறையில் பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். விவசாயம் சார்ந்த செயல்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். திரவ வழி தொடர்பான வியாபாரங்களில் லாபம் அதிகரிக்கும். கூட்டு வியாபாரத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை உருவாகும். புதிய வியூகங்களை உருவாக்கும் பொழுது தகுந்த ஆலோசனைகளை பெற்று தீர்மானங்களை எடுப்பது நல்லது. புதிய தொழில்நுட்ப கருவிகள் உதவியுடன் நீங்கள் புதிய வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு பலன்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.